எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வெயில் சீசன் வந்தாச்சு. இளநீர் மோர்னு நம்ம நிறைய எடுத்துக்க ஆரம்பிச்சிருப்போம். இன்னைக்கு இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி மோர் வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது தாளிச்ச மோர். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த ரெசிபிக்கு தேவையானது எல்லாமே நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெசிபிக்கு நான் நானூறு கிராம் தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிருக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு கலந்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக வரும். நல்லா கலந்ததும் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கலந்து விட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மோர் தயாராகிடுச்சு. ஒரு பெரிய பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கடுகு பொரிஞ்சு பருப்பு சிவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு சிவப்பு மிளகாய் உடச்சி சேர்த்து இது கூட மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடுசா நறுக்கின பூண்டு, பொடுசா நறுக்கின ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு எடுத்து நல்ல பொடுசா நறுக்கி சேருங்க. உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற வெங்காயமே சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யலாம். நம்ம மோர் ஊற்றும் போது பேன் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. தாளிப்பு தயாராகிடுச்சு. இப்போ மோரை ஊற்றிக்கலாம். மோரை ஊற்றிட்டு மெதுவாக ஒரு தடவை கலந்து விடுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் மெதுவாக கிண்டி விட்டுட்டே இருங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதும் பொடுசாக நறுக்கின கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூடான சாதத்தில் இதை ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்து இருக்கிறதால அதோட வாசனையும் க்ரன்ச்சினஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு இந்த ரெசிபி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.